அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாய் வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வமன் தபியூ பிஹ்சானின் இலா யௌமித்தீன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நாற்பது நாட்களில் நாட்டங்கள் நிறைவேறத்துக்கு, தேவைகள் நிறைவேறத்துக்கு ஓதக்கூடிய ஒரு திக்ரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை கடனில் இருக்கிறவங்க, சொந்த வீடு இல்லாதவங்க, உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க, இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, இப்படி எல்லா விதமான தேவைகளுக்குமே இந்த திக்ரை நாற்பது நாட்கள் ஓதுனோம்னா நாற்பது நாட்கள் நம்ம ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயே நம்மளுடைய தேவைகள் நிறைவேறிடும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த திக்ரை ஓதுறதுனால வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும். நம்ம செஞ்ச பாவங்கள் கடலின் நுரை அளவுக்கு இருந்தாலும் அந்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இந்த கலிமாவை நம்ம ஒரு முறை ஓதுனாலே நம்ம நரக நெருப்பு தீண்டாதுன்னு அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கான். இந்த கலிமாவை நம்ம ஓதுறதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஸலவாத்து நூறு முறை ஓதிட்டு மூன்றாம் கலிமாவையும் நூறு முறை ஓதணும். மூன்றாவதாக நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்யணும். இதை ஓதி முடிச்சதுக்கு அப்புறமா ஆயிரம் முறை லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ்னு ஓதணும். ஒவ்வொரு நூறு முறையும் ஓதும் போது தொண்ணூற்றி ஒம்பது தடவை லா இலாஹ இல்லல்லான்னு ஓதிட்டு நூறாவது தடவையாக முஹம்மது ரசூலுல்லாஹ்னு முடிக்கணும். இதே முறையில் இந்த கலிமாவை நம்ம ஆயிரம் முறை ஓதணும். இதே போல் நம்ம நாற்பது நாட்கள் ஓதணும். கேட்டதின்படி அமல் செய்யும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் இறைவன் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் கடனில்லாத வாழ்க்கையையும் வியாபாரத்தில் பரக்கத்தையும் வழங்குவானாக. ஆமீன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.